ஏய் பைக்கு முன்னாடி போக சொல்லிடு. நடந்து கொண்டு இருக்க இளஞ்சோடி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள், பதினோரு வண்டிகள். தற்சமயம் கே எம்பட்டி மலை அஜித் பிரதர்ஸ் ஆதி விக்ரம் காவல்துறை இணைந்து என்டிப்பட்டி சதீஷ் முதலாவதாக, இரண்டாவதாக குச்சனூர் ஆர்எஸ்பி பிரதர்ஸ் இணைந்து, மூன்றாவதாக அதே குச்சனூர் ஆர்எஸ்பி இணைந்து ரதி தேவி. கடுமையான போராட்டம். போடா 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 போட்ட கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இனிமையான காலை பொழுதுல அருமையான ஓட்டு. சரவணனா புள்ளியா ராமனா எங்க பாப்பான்? வேப்பம்பட்டி பத்தனசாமி இணைந்து பூதிபுரம் வேங்கை பிரதர்சா கே எம்பட்டி மழை அஜித் பிரதர்ஸ் இணைந்து காவல்துறை விக்ரம்மா எங்க பாப்பான்? கடுமையான போராட்டத்துக்கு பின்பு முதலாவதாக குச்சனூர் ஆர்எஸ்பி பிரதர்ஸ் இணைந்த கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள், பதினோரு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக குச்சனூர் ஆர்எஸ்பி பிரதர்ஸ் இணைந்து, இரண்டாவதாக கே எம் பட்டியா குச்சனூரா வேப்பம்பட்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆதியா சரவணனா புள்ளியா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினோரு வண்டிகள், பதினோரு வண்டிகள். ஆறுநாளே அந்த முட்டாளே உரிமை கட்டு ஓடுறான் ஓரம் பஸ். லேய் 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 அந்த பைக் ஏறுமுறை போடா, மரியாதையா போடா, லேய் போடா பைக் போடா, லேய் முன்னாடி போங்கடா. Slow slow.
லே பைக்கு பின்னாடி வாடா. என்டிப்பட்டி பவி வசந்தா, என்டிப்பட்டி ரவீன் குமாரா, கே எம் பட்டி, கே எம் பட்டியா. கடுமையான போராட்டம். வசந்தா செவனா சிவாவா ராமனா பொம்மலை குண்டுவா கே எம் பட்டியா என்டி பட்டியா. ஸ்லோ ஸ்லோ கடுமையான போராட்டம். டேய் பைக்கு பின்னாடி வாங்கடா. டேய் டேய் பைக் பின்னாடி வாடா தம்பி. டேய் ஸ்லோ பண்றா. டேய் என்டி பட்டியா என்டி பட்டியா பவி வசந்த் கோவில் பாண்டி தேவர் முருகனா நினைவாக முருகனா என்டிப்பட்டி ரவீன்குமார் மாவட்டமா. கடுமையான போராட்டம். பூத்தி புறமா கே எம் பட்டியா. ஏய் ஏய் டேய் ஒதுங்க போட்டு. கடுமையான போராட்டம். டேய் டேய் பைக் ஒதுங்கி வாங்க தம்பி, ஒதுங்கி வாடா. சுந்தர வள்ளியம்மன் தலை ஸ்லோ. சிறப்பாறை சுந்தர வள்ளியம்மனா ஈடியா என்டிப்பட்டி செவனா. கடுமையான போராட்டம். யாரும் ஓட்டாளி உள்ளோட்டி குண்டி வச்சு உக்காரல. ஸ்லோ. டேய் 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 போடு போடு. விக்ரம் காவல்துறை கே எம் பட்டியா. கடுமையான போராட்டம். ஆதி கேசவனா ஆதியா என்டிப்பட்டி சதீஷா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல. ஓட்டாளி உள்ளோட்டிகள் ஓட்டு உழைப்பு உழைப்பு உழைப்பு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பின்பு slow. R S P Kuchanur R S P brothers இணைந்தா. இரண்டாவதாக கே எம் பட்டி மலை அஜித் பிரதர்ஸ் இணைந்து காவல்துறை விக்ரமா என்டிப்பட்டி சதீஷா. மூன்றாவதாக மூன்றாவதாக சிறப்பாறை சுந்தர வள்ளியம்மன் துணையா ஈடி சிவாபா சரவணனா என்டிப்பட்டி புள்ளி ஆதியா. கடுமையான போராட்டம், கடுமையான. டேய் தினேஷ் அந்த பைக்கை மட்டும் ஒதுங்கி விட சொல்லு. மூணாம் மாடு பின்னாடி வந்துருக்கு. இல்லை அதை மட்டும் லேசா மட்டும்.
நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் மொத்தம் பதினோரு வண்டிகள். இந்த பந்தயங்கள் லாபம் கேஜிப்பட்டி ஸ்ரீ முத்தாலம்மன் மந்தையம்மன் கோவில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் பதினோரு வண்டியில் இரண்டு மூன்று வண்டிகள் தனியாக. கொடியை நோக்கி தற்சமயம் முதலாவதாக கே எம் பட்டி மலை அஜித் பிரதர்ஸ் இணைந்து விக்ரம் காவல்துறை ஆதி. இரண்டாவதாக முதலாவதாக ஆர் எஸ் பி குச்சனூர், இரண்டாவதாக ஆதி மலை அஜித் பிரதர்ஸ் காவல்துறை விக்ரம், மூன்றாவதாக சுந்தர வள்ளியம்மன் துணை சிறப்பாறை சிறப்பாறை சிறப்பாறை. ஸ்லோ. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்பது வண்டிகள். Slow slow slow.
அசமான வச்சிருக்காரு.
ம்
அசமான ரகத்துல
நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் ஒன்பது வண்டிகள், பதினோரு வண்டிகள் இல்லை, இரண்டு வண்டிகள் தனியாக, மூன்றாவதாக தனியாக. தற்சமயம் கொடியை நோக்கி முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட குச்சனூர் ஆர்எஸ்பி பிரதர்ஸ் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டியை சேர்ந்த சரவணர். இரண்டாவதாக கே எம் பட்டி மழை அஜித் பிரதர்ஸ் இணைந்த காவல்துறை விக்ரம் ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டி நவீன் கே எம் பட்டி ஆதி. மூன்றாவதாக சிறப்பாறை சுந்தர வள்ளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் மற்றும் ஈடு. மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். நான்காவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் பூதிப்புறம் வேங்கை பிரதர்சா கே எம் பட்டியா கோவில் பாண்டித்தவர் நினைவாக பவி வசந்த் என்டி பட்டியா கே எம் பட்டி சிவாவா. சாரிகள் கவனத்திற்கு சாரிகள் கவனத்திற்கு கொடி. Slow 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 slow.
ஏய் செல்ல கேமரா எடுக்க சொல்லுப்பா.
Cell எடுக்கிறாங்க.
ஏ அவரை செல்ல கேமரா எடுக்க சொல்றா.
ஆமாம், ஸ்லோ ஸ்லோ.
ஏய் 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 ஏய்
ஓர ஓர பைக்கு எது எது வண்டியா ஒதுக்க, எது வண்டியா கடத்திக்க, ஒதுக்க ஒதுக்க ஒதுக்க.
மாட்டை பிடிக்கணும்.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டம் கே எம் பட்டிக்கு பெருமை சேர்த்திட கே எம் பட்டி கே எம் பட்டி கே எம் பட்டி மழை அஜித் பிரதர்ஸ் இணைந்து காவல்துறை விக்ரம் காவல்துறை ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி புலி என்டிப்பட்டி.
மாடு முன்னாடி வருது, மாடு முன்னாடி வருது.
இரண்டாவதாக சிறப்பாறையா ஆர்எஸ்பி குச்சு நூறா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது வந்து மறிக்காம வெர்ராசு மட்டும் ஓட்டிக்குங்க, மறிக்காம வெர்ராசு மட்டும் ஓட்டிக்க. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் K M Patti, K M Patti Mallai Ajith brothers இணைந்து விக்ரம் காவல்துறை என்டிப்பட்டி சதீஷ்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டியை சேர்ந்த புலி ஆதி. இரண்டாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பின்பு இரண்டாவதாக அதே ஆர்எஸ்பி குச்சனூர் ஆர்எஸ்பி பிரதர்ஸ் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி போறான். இரண்டாவதாக குச்சனூர் ஆர்எஸ்பி. லே லே பரிசு வேண்டுமா வேண்டாமா? மூன்றாவதாக சுந்தர வள்ளியம்மன் துணை சிறப்பாறை. நான்காவதாக கோவில் பாண்டித்தவர் கே கே பட்டி கோவில் பாண்டித்தவர் நினைவாக பவி வசந்த் இணைந்த, அதாவது இளம்பருதியா
ஆ இளம்பருதி இளம்பருதி
ஆ பவி வசந்த் இணைந்து கம்பம் இளம்பருதி போட்டேன் பையா அப்படியே. நான்காவதாக தற்சமயம் கம்பம் என்டிப்பட்டி பவி வசந்த் இணைந்து கோவில் பாண்டித்தவர் நினைவாக பாவி வசந்த் பாவி வசந்த் பாவி வசந்த் ஓட்டி வருகின்ற சார் ஆட்டி உரிமையாளர் வசந்த் ஐயா போட்டேன்.
மூணு வண்டிக்காரன் போய் பிடிச்சிட்டாங்க மூணு வண்டிக்காரன்.
அல்லியே பிடிக்க வச்சு மாட்டாங்களா?
ஏய் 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 விளையாங்கடா, வெட்டி தள்ளி விட்டுமே.
ஒதுக்க ஒதுக்க ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ஏய்
மூன்றாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பின்பு மூன்றாவதாக சிறப்பாறை சுந்தர வள்ளி அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி ஈடி.
இது பைத்தியம்.
கடுமையான போராட்டம். மூன்று மணிக்கு எல்லாம் இனிமையான காலை பொழுதுல கடுமையான ஓட்டு, கடுமையான ஓட்டு, ஓட்டாளி உள்ளாட்டி உழைப்பு உழைப்பு உழைப்பு, கடுமையான ஓட்டப்பா,
ஏய் விளையாங்கடா, ஏய் விளையாங்கடா, ஏய் விளையாங்கடா.
கடுமையான போராட்டம். Slow slow. இரண்டாவது இரண்டாவதாக Kuchanur R S P brothers R S P brothers Saravana ஆதியா புள்ளியா.
கடுமையான ஓட்டு, இனிமையான காலை பொழுதுல நடந்து கொண்டிருக்க இளஞ்சோடி பந்திகள் பந்தயங்கள் லாபம். ஸ்ரீ முத்தாலம்மன் K G பட்டி முத்தாலம்மன் மந்தையம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு லே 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 மந்தையம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் ஒன்பது வண்டியில மொதல் மாடு தனி, இரண்டாவது மாடு தனி, மூன்றாவது மாடு தனி.
போதுங்கடா, முன்னாடி போங்கடா.
நான்காவதாக கம்பம் இளமருது என்டிப்பட்டி பவிவாசன் கோவில் பாண்டித்தவர் முருகன் நினைவு கோவில் பாண்டித்தவர் நினைவாக முருகன். இரண்டு மூன்றாவதாக
ஏய் விளையாடுடா, ஏய் விளையாடுடா.
லே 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 துண்ணிக்கு துண்ணி ஒதுக்கிடா துண்ணி எதுக்கு ஊக்க போறோம்னே தெரியாம போச்சு. நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட்ட கே எம் பட்டி மலை அஜித் பிரதர்ஸ் இணைந்து விக்ரம் காவல்துறை என்டிப்பட்டி சதீஷ்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டியை சேர்ந்த புள்ளி கே எம் பட்டி ஆதி. இரண்டாவதாக குச்சனூர் குச்சனூர் ஆர்எஸ்பி பிரதர்ஸ் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் சரவணன் என்டிப்பட்டி. மூன்றாவதாக சுந்தர வள்ளியம்மன் துணை சிறப்பாறை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் துணை சாரதி ஈடி. நான்காவதாக என்டிப்பட்டி பவிவாசன் கே கே பட்டி கோவில் பாண்டி தேவர் நினைவாக இளம் மருதி ஓட்டி வருகின்ற சாரதி வசந்த். கடுமையான ஓட்டு, இனிமையான காலை பொழுது மொத மாடு தனி, இரண்டாம் மாடு தனி, மூன்றாவது வண்டிகள் தனி, நான்காவதாக தனி. நான்கு வரிசைகளுக்கு கடுமையான போராட்டம். நான்கு வண்டிகளும் தனித்தனி தனித்தனி தனித்தனி. முதலாவதாக கேஎம்பட்டி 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 மழை அஜித் பிரதர்ஸ் இணைந்து காவல்துறை விக்ரம் என்டிப்பட்டி சதீஷ்குமார் வாட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டியை சேர்ந்த புள்ளி ஆதி. இரண்டாவதாக குச்சனூர் குச்சனூர் ஆர்எஸ்பி பிரதர்ஸ் இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டியை சேர்ந்த நாவே சரவணன். மூன்றாவதாக சிறப்பாறை சுந்தர வள்ளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளருக்கு துணை சாரதி ஈடி. நான்காவதாக கே கே பட்டி கோவில் பாண்டித்தேவர் நினைவாக என்டிப்பட்டி பவிவசாந்தி எல்லாம் வருது ஓட்டி வருகின்ற சாரதி வசந்த் என்டிப்பட்டி. நான்கு வரிசையில் மூன்று சாரதிகள் என்டிப்பட்டி சாரதிகள். முதல் மாட்டை ஓட்டி செல்கின்ற சாரதி என்டிப்பட்டி புலி, இரண்டாவது மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி என்டிப்பட்டியை சேர்ந்த சரவணன்.
நான்காவது மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி என்டிபட்டியை சேர்ந்த வசான். முதல் பரிசினை பெறுவதற்கு கடுமையான போராட்டத்துக்கு முன்பு முதலாவதாக தனியாக கே எம் பட்டி மலை அஜித் பிரதர்ஸ் இணைந்து காவல்துறை விக்ரம் என்டிபட்டி சதீஷ் இணைந்து இரண்டாவதாக குச்சனூர் ஆர்எஸ்பி ஆர்எஸ்பி பிரதர்ஸ் இரண்டாவதாக, மூன்றாவதாக கே எம் பட் சிறப்பாறை சுந்தரவல்லி அம்மன் துணை, நான்காவதாக கே கே பட்டி கோவில் பாண்டித்தவர் நினைவாக என்டிப்பட்டி பவிவசந்த் இணைந்த கம்பம் இளம்பருதி பூமலைக்குண்டு பூதிபுரம் வேங்கை பிரதர்ஸ் இணைந்து. ஏய் இழுத்து பிடியா, இழுத்து பிடிப்பா, இழுத்து பிடிப்பா, ஒதுங்க ஒதுங்க, அடிக்காத அடிக்காத, போதும் போதும் போதும். அது மாட்டுக்காரன் தானே? ஆ அப்படின்னா ஓகே. இல்லை. நடைபெற்ற புள்ளிமான் சோடி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற மார்க்கையங்கோட்டையைச் சேர்ந்த சிவமாயத்தேவர் இணைந்து எல்லைப்பட்டி சம்ரீத் சாய் அவருடைய மாட்டிற்கு முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பினை வேப்பம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக வழங்குகின்றோம். இந்த பந்தயங்கள் அனைத்தும் கேச்சிப்பட்டி முத்தாலம்மன் மந்தையம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு என்பதனை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நடைபெற்ற புள்ளிமான் சோடி பந்தயத்தில் இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற கம்பம் மீசைக்காரர் செல்வம் இணைந்து கம்பம் அண்ணாபுரம் அஜய் பிரதர்ஸ் அவருடைய மாட்டிற்கு இரண்டாம் பரிசுக்கான வெற்றி கோப்பினை வேப்பம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சார்பாக இந்த வெற்றி கோப்பினை வழங்குகின்றோம். மற்ற இளஞ்சோடி பந்தயத்தில் அரண் ஐந்தாம் பரிசினை விழா கமிட்டியைச் சேர்ந்த சிறப்பு பரிசினை பற்றி தட்டி சென்ற மாடு வேப்பம்பட்டியைச் சேர்ந்த பெத்தனசாமி துணை இணைந்து பூதிபுரம் வேங்கை பிரதர்ஸ் அவருடைய மாட்டிற்கு மாலையினை சிறப்பு பரிசாக வேப்பம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் வழங்குகின்றார். நான்காம் பரிசினை இரண்டு சோடி மாடியும் சரியாக முடித்ததால் இரண்டு சோடி மாட்டின் உரிமையாளருக்கு யாருக்கு வெற்றி கோப்பை என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு தருணம்.
கோப்பை உனக்கு. கோப்பை வந்துட்டு என்ன பேர்?
சிலம்ப ஆ போடி திருப்பதி திருப்பதி ஆர்மி மட்டப்பாறை.
போடி திருப்பதி ஆர்மி மட்டப்பாறை இணைந்து பிஎஸ்பி விக்கி ராஜா ஆர்மி அவர்களுக்கு வெற்றி கோப்பையும், நான்காவது பரிசாக மார்க்கையங்கோட்டையை சேர்ந்த கோம்பை மலைச்சாமி இணைந்து மார்க்கோட்டை ரஞ்சித் ரிஸ்வந்த் அவருடைய மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பரிசு தொகையினை வழங்குகின்றோம்.
மொத்தமாக சேர்ந்து வாங்க, நீங்களும் சேர்ந்து வாங்க, சேர்ந்து வாங்க போகணும்.
ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. இருவரும் சமமாக நான்காம் பரிசினை பெற்று செல்கின்றார்கள்.
வாங்கிக்கிறோம் நாங்க.
நடைபெற்ற புள்ளிமான் சோடி பந்தயத்தில் மூன்றாம் பரிசினை தட்டி சென்ற கேஎம்பட்டி சுந்தரவல்லி அம்மன் துணை இணைந்து சிவனேசன் ஆர்மி சொல்லிப்பட்டி அவருடைய மாட்டிற்கு பரிசினையும் மற்றும் வெற்றி கோப்பினை வழங்குபவர்கள் வேப்பம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரத்தினம் அவர்கள் சார்பாக இந்த வெற்றி கோப்பினை வழங்குகின்றோம்.
வாங்கிட்டு போய்.
நடைபெற்ற இளஞ்சோடி பந்தயத்தில் நான்காம் பரிசினை தட்டி சென்ற கே கே பட்டி கோபில் பாண்டி தேவர் நினைவாக பிரணீத் இணைந்து என்டிப்பட்டி பவி வசந்த் அவருடைய மாட்டிற்கு நான்காம் பரிசுக்கான வெற்றி கோப்பினை வழங்குகின்றோம். நடைபெற்ற இளஞ்சோடி பந்தயத்தில் மூன்றாம் பரிசினை தட்டி சென்ற சிறப்பாறை சுந்தரவல்லி அம்மன் துணை மாட்டின் உரிமையாளருக்கு மூன்றாம் பரிசுக்கான வெற்றி கோப்பினை வழங்கி சிறப்பிக்கின்ற இந்த பரிசினை வழங்குவர் வேப்பம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரத்தினம் அவர் சார்பாக வழங்கப்படுகின்றோம். நடைபெற்ற இளஞ்சோடி பந்தயத்தில் இரண்டாம் பரிசினை தட்டி சென்ற குச்சனூர் ஆர்எஸ்பி பிரதர்ஸ் இணைந்து ரதி தேவி அவருடைய மாட்டின் உரிமையாளருக்கு இரண்டாம் பரிசுக்கான வெற்றி கோப்பினை வழங்கி சிறப்பிக்கின்றோம். துண்டு மாலை கொடுங்கப்பா. ம் நடந்து முடிந்த இளஞ்சோடி பந்தயத்தில் முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு கேஎம்பட்டி மலை அஜித் பிரதர்ஸ் இணைந்து காவல்துறை விக்ரம் என்டிப்பட்டி சதீஷ்குமார் அவருடைய மாட்டிற்கு முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பினை வழங்குபவர்கள் வேப்பம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரத்தினம் அவர்கள் சார்பாகவும் மாயா அவர்கள் சார்பாகவும் இந்த வெற்றி கோப்பினை வழங்குகின்றோம்.